மரியாளின் விண்ணேற்பும் நமது விண்ணேற்பும். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திரு அவையோடு இணைந்து பொது காலத்தின் 19ஆம் வாரத்திலே வெள்ளிக்கிழமையிலே நம் தாய் அன்னை மரியாளின் விண்ணேற்பு பெருவிழாவை திரு அவையோடு இணைந்து கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. 1944ஆம் ஆண்டு இரண்டாம் உலகப் போர் காலத்தில் சிசிலி பகுதியில் உள்ள ஒரு கிராமத்தில் மக்கள் பயந்திருந்தனர். கூட்டுப்படை விமான தாக்குதல் நெருங்கி கொண்டிருந்தது. அந்த நாள் ஆகஸ்ட் 15ஆம் நாள், புனித அன்னை மரியாள் விண்ணேற்பு திருவிழா. மக்கள் அனைவரும் ஆலயத்தில் கூடி விண்ணேற்பு தாய் எங்களை பாதுகாத்தருளும் என்று ஜெபித்தனர். விமானங்கள் மேல் பறந்தாலும் ஆச்சரியமாக ஒரு குண்டும் அந்த கிராமத்தில் விழவில்லை. அடுத்த நாள் மகிழ்ச்சியுடன் ஊர்வலம் செய்து விண்ணேற்பு தாய் எங்களை காத்தார் என்று நன்றி தெரிவித்தனர். இந்த சம்பவம் நமக்கு நினைவூட்டுவது, விண்ணுலகில் மகிமைப்படுத்தப்பட்ட அன்னை மரியாள் நம்முடைய வாழ்க்கையின் ஆபத்துகளிலும் சோதனைகளிலும் தாய்மையாக நமக்காக நிற்கிறார். இந்த அன்னையினுடைய வாழ்வை சற்று அலசி பார்க்கின்ற பொழுது ஒரு சில முக்கியமான பண்புகளும் செயல்பாடுகளும் நம் அனைவருக்கும் முன்மாதிரியாக அமைந்திருக்கிறது. முதலாவதாக பாவமில்லாத தூய வாழ்க்கை. கடவுள் மரியாளை ஆதி பாவம் இல்லாமல் படைத்தார். அதாவது இமாக்குலேட் கன்செப்ஷன் என்று சொல்வார்கள். இதனை லூக்கா 1ஆம் அதிகாரம் 28ஆம் இறை வசனத்திலே கப்ரியேல் வானதூதர் கன்னிமரியாளுக்கு மங்கள வார்த்தை சொல்கின்ற பொழுது, அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே என்று சொல்லி அன்னை மரியாள் ஆதி பாவம் இல்லாதவராக தூய்மையானவளாக இருக்கிறார் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு எடுத்துரைக்கிறது. அவர் வாழ்நாள் முழுவதும் பாவத்திற்கு இடம் கொடாமல் முழுமையாக கடவுளுக்கே தன்னை அர்ப்பணித்தார். எனவே மரணத்திற்கு பிறகும் கூட அவருடைய உடல் அழிய வேண்டிய அவசியமில்லை. அவர் நேரடியாக விண்ணுலகிற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். இரண்டாவதாக கிறிஸ்துவின் தாயான சிறப்பு உரிமை. மரியாள் கடவுளின் மகனான இயேசுவின் தாயாக இறைவனின் மீட்பு திட்டத்தில் தனித்த இடம் பெற்றார். இயேசு உயிர்த்தெழுந்த போது பாவத்தையும் மரணத்தையும் வென்றார். அதை போலவே அவர் தாயும் மரணத்தின் பிடியிலிருந்து பாதுகாக்கப்பட்டு அவர் நேரடியாக விண்ணுலகிற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். மூன்றாவதாக திரு அவையினுடைய பழமையான நம்பிக்கை. ஆரம்ப கால கிறிஸ்தவர்கள் மரியாள் இறந்த பிறகு அவரது உடல் காணப்படவில்லை என்று சாட்சியம் அளித்தனர். 5ஆம் நூற்றாண்டிலிருந்தே கிழக்கு மற்றும் மேற்கு ஆலயங்களில் அவருடைய விண்ணேற்பை திருவிழாவாக கொண்டாடினர். 1950ஆம் ஆண்டு போப் 12ஆம் பயஸ் அவர்கள் விண்ணேற்பு என்பது கத்தோலிக்க தேவாலயத்தின் அதிகாரப்பூர்வ கோட்பாடாக அன்னை மரியாளை அறிவித்தார். நான்காவதாக, நம் நம்பிக்கைக்கு ஒரு தூண்டுகோலாக விளங்குகிறார். மரியாளின் விண்ணேற்பு நமக்கும் ஒரு நாள் உயிர்த்தெழுதல் மற்றும் விண்ணுலக மகிமை கிடைக்கும் என்ற நம்பிக்கையை வலுப்படுத்துகிறது. அவர் தாய் என்பதால் பூமியில் இருக்கும் தனது பிள்ளைகளை விண்ணுலக மகிமைக்கு படிப்படியாக வழிநடத்தும் நடுவர் மற்றும் முன்மாதிரியாக இருக்கின்றார். இன்றைய நம்முடைய சமுதாய வாழ்க்கையிலே பலரும் ரோல் மாடலை தேடக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அது குடும்பமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, துறவற பணியாக இருந்தாலும் சரி, திரு அவையினுடைய பணியாக இருந்தாலும் சரி, அலுவலகங்களிலும் சரி, என் நடிப்பு துறையிலும் சரி, எல்லாவற்றிலும் நமக்கு ரோல் மாடல்ஸ் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. சினிமா நட்சத்திரங்கள், விளையாட்டு வீரர்கள், சமூக வலைத்தளங்கள் போன்றவற்றில் பலருக்கும் முன்னுதாரணமாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் எல்லாருமே குறைகளுடன் இருக்கும் மனிதர்கள். அவர்கள் வாழும் மகிமை தற்காலிகமானது. நம் தாய் அன்னை மரியாளோ விண்ணேற்பு மூலம் நித்திய மகிமை என்ற இலக்கை நமக்கு காட்டுகிறார். இன்று சமூகத்தில் போற்றப்படும் வெற்றி என்பது பெரும்பாலும் பணம், புகழ், அதிகாரம் ஆகியவற்றின் அடிப்படையில் இருக்கும். ஆனால் மரியாள் காட்டும் வெற்றி என்பது தூய்மை, தாழ்ச்சி, விசுவாசம் போன்ற மூன்றின் மேல் அடிப்படையாக இருக்கும். நடைமுறை வாழ்க்கையினுடைய இணைப்பு. முதலாவதாக சோதனைகளில் நம்பிக்கை. வேலை, குடும்பம், கல்வி, உடல் நலம், எந்த துறையிலும் கஷ்டங்கள் வந்தாலும் மரியாள் போல இறைவன் மீது நம்பிக்கை வைத்தால் நாமும் இறுதியில் மகிமை பெறுவோம். இரண்டாவதாக உண்மையான வெற்றியின் பாதை. இன்று வேகமாக கிடைக்கும் வெற்றிக்காக குறுக்கு வழியை நாம் தேடுகிறோம். மரியாளின் வாழ்க்கை காட்டுவது பெரும் மகிமை பெற நாம் பொறுமையாகவும் தியாகம் மற்றும் கடவுள் மைய வாழ்க்கை வாழ்கின்றது வழியாகத்தான் கிடைக்கும் என்பதை நம் தாய் அன்னையினுடைய வாழ்வு நமக்கு எடுத்துரைக்கிறது. மூன்றாவதாக தாய்மையின் பாதுகாப்பு. ஒரு நல்ல தாயைப் போல மரியாள் நம் தேவைகளை இயேசுவிடம் வைக்கிறார். விண்ணுலகில் இருப்பதால் அவர் நம் வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும் ஜெபம் மூலம் நமக்கு துணை நிற்பவராக இருக்கிறார். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று விழா கொண்டாடக்கூடிய மரியாளினுடைய விண்ணேற்பு விழா நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம், அன்னை மரியாள் எவ்வாறு உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணுலகிற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார்களோ அதே போலவே நாமும் இறந்த பிறகு உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணுலகிற்கு ஒரு நாள் எடுத்துக்கொள்ளப்படுவோம். எப்பொழுது நாம் அன்னை மரியாளை போன்று தூய்மையான உள்ளத்தோடு வாழ்கின்றோமோ, எப்பொழுது நாம் அன்னை மரியாளை போன்று தாழ்ச்சியான மனதுடன் வாழ்கின்றோமோ, நாம் எப்பொழுது அன்னை மரியாளை போன்று கடவுளுக்கு ஏற்ற ஒரு வாழ்வை வாழ்கின்றோமோ, அப்பொழுது நாம் இறந்தும் ஆண்டவரிலே உயிர் பெற்றவராக விண்ணக மாட்சியை அடையக்கூடியவர்களாக இருப்போம். அன்னையினுடைய வாழ்வு முழுவதும் எல்லா சூழ்நிலையிலும், துன்ப நேரத்திலும் துயர நேரத்திலும் மகிழ்ச்சியாக இருக்கின்ற பொழுதும் பிறர் இகழ்கின்ற பொழுதும் தன்னுடைய ஒரே மகன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை காப்பாற்றுவதற்காக எகிப்திற்கு தப்பி ஓடிய அந்த தருணத்திலும் இன்னும் பல்வேறு சூழ்நிலையிலும் அன்னை மரியாள் 7 வியாகுலங்களை தன்னுடைய இதயத்திலே தாங்கிய அந்த நொடி பொழுதிலும் எல்லா நேரத்திலும் அன்னையானவள் கடவுளுடைய திட்டத்திற்காக, கடவுளுடைய விருப்பத்திற்காக எல்லா சோதனைகளையும் தாங்கி கொண்டவளாக இருந்தாள். நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு சில நேரங்களிலே நம்முடைய விசுவாசத்திற்கு வரக்கூடிய தளர்ச்சியின் போது பிறர் கூறுகிறார்கள் என்று சொல்லி நாம் விசுவாசத்தை விட்டு ஒருபோதும் நாம் துவண்டு போகாமல் அன்னை மரியாளை போன்று எல்லா சூழ்நிலையிலும் கடவுள் பக்கம் இருக்கக்கூடியவர்களாக, கடவுள் மையமே நம்முடைய வாழ்வின் மையமாக மாறக்கூடியவர்களாக, அன்னை மரியாளை போன்று எல்லா சூழ்நிலையிலும் இறைவனுடைய திட்டத்தை நம்முடைய வாழ்விலே கடைபிடிக்கக்கூடியவர்களாக நாம் வாழ்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வு அருள் நிறைந்ததாக, ஆசீர் நிறைந்ததாக, நாமும் இறந்து ஒரு நாள் விண்ணுலகில் கடவுளை மகிமைப்படுத்தக்கூடியவர்களாக, அன்னை மரியாள் எவ்வாறு கடவுளை மகிமைப்படுத்தினார்களோ அதே போலவே நாமும் இந்த விண்ணேற்பு நாளிலே இறைவனை மகிமைப்படுத்த நம்முடைய பாவ வாழ்விலிருந்தும் இந்த உலகம் தரக்கூடிய இன்பங்களிலிருந்தும் இந்த உலகம் தரக்கூடிய ரோல் மாடலை தாண்டி அன்னை மரியாளை நல்ல ஒரு ரோல் மாடலாக, நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நல்ல ஒரு ரோல் மாடலாக எடுத்து நாம் வாழ்கின்ற பொழுது உண்மையிலேயே நமக்கும் அன்னையினுடைய அருளும் ஆசீரும் கிடைத்து நாமும் இறைவனோடு விண்ணக மாட்சியிலே பங்கு பெறுவோம் என்கின்ற அந்த சிந்தனை உள்வாங்கியவர்களாக தொடர்ந்து இந்த நாளிலே எல்லாரையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.